கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி நள்ளிரவில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தியின் ஆலோசனையின் பேரில் அப்போதைய குடியரசுத் தலைவர் பக்ருதீன் அலி அகமது இந்தியாவில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இந்த அறிவிப்பு மார்ச் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை அமலில் இருந்தது. அவசர நிலை காலத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள் பலர் கைது செய்யப்பட்டனர். ஊடகங்கள் மீது கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. அவசர நிலை அமல்படுத்தப்பட்டதை நினைவு கூறும் விதமாக நாடாளுமன்றத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு இந்தியா கூட்டணி கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் அவசர நிலை குறித்து மனம் திறந்த பீகார் மாநில முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் இந்திரா காந்தி தங்களை சிறையில் அடைத்ததாகவும் ஆனால் கொடுமைப்படுத்தவில்லை என கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த பதிவில் அவர் the song silence in nineteen seventy five என்ற தலைப்பில் தானும் பத்திரிகையாளர் நளின் வர்மாவும் இணைந்து எழுதிய கட்டுரையை பகிர்ந்துள்ளார். அந்த கட்டுரையில் இருவரும் பாஜக தலைமையிலான மத்திய அரசை சாடியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி நம் நாட்டின் ஜனநாயகத்தின் மீதான களங்கம் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்க்கட்சியை மதிக்காத அரசை நாம் மறந்துவிடக் கூடாது என்று லாலுவும் நளினும் குறிப்பிட்டுள்ளனர். அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அமல்படுத்தியிருந்த எமர்ஜென்சியை எதிர்த்து ஜெயபிரகாஷ் நாராயணனால் முன்னெடுக்கப்பட்ட இயக்கத்தின் வழிநடத்துதல் குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நான் இருந்தேன். மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நான் பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்தேன். அப்போது நானும் என்னுடன் இருந்தவர்கள் யாரும் இப்போது எமர்ஜென்சி பற்றி பேசுபவர்களை அங்கே பார்த்தது இல்லை. Modi, நட்டா அவர்களின் அமைச்சரவையின் இன்னும் சில சகாக்களை நாங்கள் பார்த்தது இல்லை. இன்று அவர்கள் தான் சுதந்திரத்தின் மதிப்பீட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திரா காந்தி எங்களில் பலரை சிறையில் தள்ளியிருக்கலாம். ஆனால் அவர் எங்களை துன்புறுத்தல் செய்ததில்லை. அவருடைய அமைச்சர்கள் யாரும் எங்களை தேச துரோகிகள் என அழைத்தது இல்லை. இந்திய அரசியல் சாசனத்தை கட்டமைத்த அம்பேத்கரின் நினைவுகளை சிதைக்கும் வகையில் யாரும் இந்திரா அதிகாரம் அளிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி நம் நாட்டின் ஜனநாயகத்தின் மீதான களங்கம் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்க்கட்சியை மதிக்காத அரசை நாம் மறந்துவிடக் கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் இருபத்தி ஒன்று மாத கால அவசர நிலையை அறிவித்திருந்தார். இந்த ஆண்டு அதன் ஐம்பதாவது ஆண்டாக அமைந்துள்ளது. ஆகையால் அது தொடர்பான வாத விவாதங்கள் அரசியல் களத்தில் வலுப்பெற்றுள்ளனர். மக்களவை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லாவும் எமர்ஜென்சி தொடர்பாக அவையில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட முடிவை இந்த அவை கடுமையாக கண்டிக்கிறது. எமர்ஜென்சியை எதிர்த்து போராடி இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றிய அனைவரின் உறுதியையும் நாங்கள் பாராட்டுகிறோம். ஜூன் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து இந்திய வரலாற்றில் எப்போதும் ஒரு கருப்பு அத்தியாயமாக அறியப்படும். இந்த நாளில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் எமர்ஜென்சியை விதித்து பாபா சாஹேப் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பின் மீது தாக்குதல் நடத்தினார். இந்தியாவில் ஜனநாயக விழுமியங்களும் விவாதங்களும் எப்போதும் ஆதரிக்கப்படுகின்றன. ஜனநாயக விழுமியங்கள் எப்போதும் பாதுகாக்கப்படுகின்றன. அவை எப்போதும் ஊக்குவிக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட இந்தியாவில் சர்வாதிகாரத்தை திணித்தார் இந்திரா காந்தி.
அதன் காரணமாக இந்தியாவின் ஜனநாயக விழுமியங்கள் நசுக்கப்பட்டன. கருத்து சுதந்திரத்தின் கழுத்து நெரிக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஒட்டுமொத்த தேசமும் அப்போது சிறைச்சாலையாக மாற்றப்பட்டது. அப்போதைய சர்வாதிகார அரசாங்கம் ஊடகங்களுக்கு பல கட்டுப்பாடுகளை விதித்தது. நீதித்துறையின் தன்னாட்சி மீதும் கட்டுப்பாடு இருந்தது என்று தெரிவித்திருந்தார். தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தின் முதல் உரையில், இன்னும் சில மாதங்களில் இந்தியா குடியரசு நாடாக எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு செய்ய உள்ளது. இந்திய அரசியலமைப்பு கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து சவால்களையும் சோதனைகளையும் தாங்கி நிற்கிறது. நாட்டில் அரசியல் சாசனம் அமல்படுத்தப்பட்ட பிறகு அரசியல் சாசனத்தின் மீது பல தாக்குதல்கள் நடந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஜூன் இருபத்தைந்து அன்று இந்தியாவில் அமல்படுத்தப்பட்ட அவசர நிலை பிரகடனம் அரசியல் சாசனத்தின் மீதான நேரடி தாக்குதலாகும். அதை திணித்ததும் நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆனால் அத்தகைய சக்திகளுக்கு எதிராக நாடு வெற்றி கண்டது. இந்திய அரசியலமைப்பை வெறும் நிர்வாக ஊடகமாக மாற்ற முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தை பொது உணர்வின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை அரசியலமைப்பு தினமாக இந்த அரசு கொண்டாட தொடங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவு காரணமாக நிலைமை வேறுபட்டது என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் லாலு பிரசாத் யாதவின் இந்த கருத்துக்கள் கவனம் பெற்றுள்ளன.